ஆழ்கடலில் இருந்து எவ்வாறு எண்ணெய் கிணறுகள் கட்டப்படுகின்றது என்று எப்போதாவது நீங்கள் சிந்தித்து பார்த்துள்ளீர்களா? மனிதனால் பதிவு செய்யப்பட்ட கடலின் ஆழம் ஆறு புள்ளி எட்டு மைல்களாகும். இருந்தாலும் உலகின் மிக உயரமான கட்டடத்தினை அளவுகோலாக பயன்படுத்தினாலும் அடிப்பகுதியை அடைய மூன்று வானுயர்ந்த கட்டடங்கள் தேவைப்படலாம். அந்தளவு ஆழத்திலிருந்து எண்ணெய் குழாய்கள் கடலின் அடிப்பகுதியில் ஆழமாகச் சென்று கடலின் மேற்பரப்பிலிருந்து ஒரு மைலுக்கும் அதிகமான ஆழத்திற்கு சென்றுதான் எண்ணெயை அடையும். பத்து மாடி உயரம் வரையில் எட்டக்கூடிய வகையில் அலைகளை கருத்தில் கொண்டு இவைகள் எல்லாவற்றிற்கும் மத்தியில்தான் இந்த கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது என்பது உண்மையிலேயே வியக்க வைக்கும் அதிசயமாகும். மேலிருந்து சாதாரணமாக பார்க்கும் பொழுது ஆழமற்ற கடற்பரப்பில் உருவாக்கப்பட்டது போலதான் காட்சி அளிக்கும். ஆனாலும் மிதக்கும் தளங்கள் பயன்படுத்தப்பட்டு கடலின் ஆழத்தில் நங்கூரமிடப்பட்டிருக்கும். இது பாரிய அலைகள், மிக மோசமான வானிலை மாற்றங்கள் என்பவற்றை தாங்கக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.